நன்றி சுவாமிநாதன். ரெண்டு பேர் பேசுனதும் கேட்டிருப்பீங்க. அதாவது இது 2004 2013 நடந்திருக்கு, 2025 இது தொடருது. இது தடுக்க நாங்கள் எல்லா விதமான முயற்சிகளும் எடுத்தோம், அரசு தரப்புல இருந்து நாங்கள் பதிலும் கொடுத்துறோம், கடுமையான நடவடிக்கையும் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதை நம்ம வந்து யார் சொல்வதில் நியாயம் நம்ம புரிஞ்சுக்கணும், யார் அரசியல் செய்யறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சுவாமிநாதன்,
இது வந்து நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு நேற்றில ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய அந்த பகுதியினுடைய பிரச்சனை தான் அது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் யார் பாதிக்கப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப சாதாரணமா அந்த விசைத்தறி தொழில் செய்யறவங்க, சாயப்பட்டறை தொழிற்கூடங்கள்ல வேலை செய்யறவங்க, இவங்க வாழ்வாதார ரீதியா ரொம்ப பின்தங்கின ஒரு நிலையில தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்காங்க.
ம் ம்
அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான எந்த விஷயங்களையும் ரெண்டு திராவிட கட்சிகளும் செய்யலை அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம்
அதனாலதான் இது நீண்ட நெடிய ஒரு 25-30 ஆண்டுகளா இந்த பிரச்சனை இன்னைக்குமே தொடர்ந்துட்டு இருக்கு. அதெல்லாம் மட்டும் இல்லாம கந்துவட்டி கொடுமை இன்னமுமே அவங்க ரொம்ப அதிகமா அனுபவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள்ட்ட இருந்து 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபான்னு கடன் வாங்குறாங்க.
ம்
அந்த கடனுக்கான ஒரு தொகையை செலுத்த முடியாம தான் ஒரு கட்டத்துல தங்களோட உடல் உறுப்புகளை தானம் பண்ற ஒரு கிட்னியை விற்கக்கூடிய அளவுக்கு சூழல்ல போறாங்க. பட் இது வந்து அதிமுக திமுக இரண்டு ஆட்சியிலையும் நடந்திருக்கு. இப்ப பிரச்சனை என்னன்னா, திமுக ஆட்சியில திமுகவுடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான ஒரு மருத்துவமனையில கூட இதற்கான சிகிச்சை நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இது வந்து உண்மையிலே ஒரு கண்டிக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
அதுல அரசு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது வந்து நான் சாதிக்க அவர்கள் சொல்றதுல ஒரு விஷயம் சரி, மருத்துவமனை மீது நடவடிக்கை எடுத்திருக்காங்க, புரோக்கர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க, SIT அமைக்கப்பட்டிருக்கு, உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு புது குழு அமைச்சிருக்காங்க, 7 பேர் மீது வந்து இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு.
எப்போ புரோக்கர் கைது செய்யாங்க கேளுங்க சார், கேளுங்களேன்.
முடிச்சுட்டோம் வந்துடு, அதை வைக்கலாம் அந்த பதிலையே.
இதெல்லாம் ஓகே. பட் இது எல்லாமே ஓகே. ஆனா அதே நேரத்துல இந்த இவ்வளவு பெரிய சிக்கல்ல ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சொந்தமான மருத்துவமனையில சிக்கியிருக்கு. குறைந்தபட்சம் கட்சி ரீதியான நடவடிக்கையாவது எடுத்திருக்காங்களா? அப்ப அதுதான் அச்சத்தை தரும்.
ம்
இப்படியான விஷயங்கள் வந்து நடக்கிற பொழுது அதுதான் வந்து ஒரு உண்மையான அச்சத்தை தரும். அப்ப இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடிய திமுக ஆட்சியிலும் நடந்திருக்கு, அண்ணா திமுக ஆட்சியிலும் நடந்திருக்கு. இன்னொன்று, இது மிக முக்கியமான இன்னொரு வினாவை எழுப்புது. இன்னைக்கு அது இன்னொரு விஷயத்தோடையும் தொடர்புடையது, நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இன்னொரு உபதலைப்போடும் தொடர்புடையது.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து மக்களுக்கு வறுமையிலிருந்து மீட்கிறதுக்கு தான் ரொம்ப குறிப்பா மகளிருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்ப அப்படி மகளிருக்கு 1000 ரூபாய் வழங்கப்படுற நிலையில கூட தமிழக மக்களோட வாழ்வாதாரம் கிட்னியை விற்கக்கூடிய சூழல்ல தான் இருக்கா. அது இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அதுவும் எழுப்புது.
ம்
அப்ப மக்களை வறுமையிலிருந்து மீட்கணும். முதல்ல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தொழில் வாய்ப்புகளை உருவாக்குறது, அவங்களுக்கான கடன் உதவிகளை வழங்குறது, கந்து வட்டி கொடுமையை முற்றிலுமா ஒழிக்கிறது. என்னுடைய நினைவு சரியா இருந்தா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு நிர்வாகி நினைக்கிறேன், அவர் வந்து அந்த பகுதியில இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பள்ளிப்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல கிட்டத்தட்ட கந்து வட்டி அதிகமா இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னு சொல்லி புகார்லாம் கொடுத்தாரு. வருகின்ற பொழுதே அவர் தாக்குதலுக்குள்ளான சம்பவங்கள்லாம் கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. சோ இரண்டு கட்சிகளுமே இதுல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது தான் பார்வை.
ம்
அதுல ரொம்ப முக்கியமா திமுக இப்ப ஆளுங்கட்சியா இருக்காங்க. முந்தைய ஆட்சியில நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை நழுவி சென்று விட முடியாது.
ம் ம்
ஏன்னா இது வந்து செய்பவர்களுடைய பின்னணியில ஆளுந்தரப்பினுடைய நெருக்கமானவருடைய ஒரு மருத்துவமனையும் இருக்கு. நம்ம மருத்துவமனை நிர்வாகிகள் மீது நடவடிக்கை எடுக்கிறது.
ம்
இப்ப நீங்க ஒண்ணுமே இல்லை சார், ஒரு இருமல் மருந்து விவகாரம் பார்த்தோம். 20 பேருக்கு மேல அங்க குழந்தைகள் பலியாகிற பொழுது அந்த ஏன் அந்த மருந்து கம்பெனி உரிமையாளர் கைது செய்யப்படுறார்?
நம்ம நீங்க அங்க மருந்தை தயாரிச்சவரை மட்டும் நடவடிக்கை எடுத்துட்டு விட்டுலாமே, அது போலதானே இந்த அணுகுமுறை இருக்கு. இது முதல்ல திருட்டு இல்ல முறைகேடு அப்படிங்கிறது சரிதான். இது திருட்டு கிடையாது, தெரியாம எடுத்தாதான் திருட்டு. அவர்கள் வாலண்டியரா போய் வந்து கொடுக்குறாங்க, ஒரு பணத்துக்காக, ஒரு தங்களுடைய வறுமை சூழலுக்காக அவர்கள் கொடுக்குறாங்க. அந்த வகையில இது முறைகேடு தான். அப்ப திருட்டு என்கிற பதம் இதுக்கு பொருந்தாதுதான். ஆனா இந்த முறைகேடு அப்படிங்கிறது அந்த விஷயத்தை வந்து செய்யக்கூடிய மருத்துவமனைக்கு நிச்சயமா தெரியும்ல, ஒரு மருத்துவ குழு என்று இருக்கிறவர்களுக்கு தெரியல. அப்ப குறைந்தபட்சம் இது போன்ற குற்றங்கள்ல சிக்கிற பொழுது கட்சி ரீதியான நடவடிக்கை இருக்கணுங்கிற அப்பொழுதுதான் வந்து அது வந்து ஒரு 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 நல்லாட்சிக்கான ஒரு அடையாளமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இதுல நான் பாக்குறேன். மற்றபடி இது இரண்டு கட்சிகள்லையுமே இருக்க, இரண்டு கட்சிகளுடைய ஆட்சியிலையுமே இது இருக்கதான் செய்யுது. தொடர்ச்சியா நாமக்கல் மாவட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு முறையும் அது அவ்வப்போது மட்டும்தான் வெளியில வருது. மற்றபடி அது இது ஒரு ஒரு அமைதியான ஒரு பிரச்சனையாக இல்லாமல் இது அந்த மக்களின் வறுமைக்கான ஒரு விஷயமா மட்டுமே இருந்துட்டு இருக்கிறது ரொம்ப அபத்தமான ஒரு விஷயம் தான். பட் எதிர்கட்சியாக அதிமுக இப்ப வந்து இதை பேசதான் செய்வாங்க.
ம்
ஏன்னா திமுகவுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களே எதிர்கட்சியா இருக்கிற பொழுது சொல்லியிருக்காரு, எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம அவியலா செய்வாங்கன்னு கேட்டாங்க. அப்ப அதே போன்றுதான் இன்னைக்கு எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்ததான் செய்வாங்க. அந்த வகையில் இன்னைக்கும் சட்டமன்றத்துல அவர்கள் கிட்னி ஜாக்கிரதை என்கிற ஒரு வார்த்தையோட களமாடி இருக்காங்க அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ரைட்.
இப்ப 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 கடன் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்தவரை திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே நிறைய கடன் வாங்கியிருந்தாங்க தான் கடந்த காலங்கள்ல இருந்து. ஆனா நிறைய மக்கள் நல திட்டங்கள் நடந்திருக்கு. நீங்க ஏடிஎம்கே பீரியட்ல பாத்தீங்கன்னா மிக்சி கிரைண்டர் மின்விசிறியா இருக்கலாம், தாலிக்கு தங்கமா இருக்கலாம், ஏராளமான மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்ததா இருக்கலாம், இப்படியான திட்டங்கள் அங்க செயல்படுத்தியிருந்தாங்க.
ம்
திமுக ஆட்சியிலும் அப்படிதான். இப்ப நீங்க பாக்கலாம், புதுமை பெண் திட்டமா இருக்கலாம், அதே மாதிரி மகளிர் கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய் திட்டமா இருக்கலாம், எல்லாமே சமூக மேம்பாட்டு திட்டங்கள் தான். சோ அந்த வகையில நம்ம கடன் அப்படிங்கிறது வந்து மாநிலத்தின் வளர்ச்சி என்கிற புள்ளியில பார்த்தோம்னா இரண்டு கட்சியிலுமே கடன் அப்படிங்கிற விஷயத்துல தெளிவாக பல திட்டங்களுக்கு பயன்படுத்தி இருக்காங்க. பட் இதுல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கடன் சுமை தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர்றது ஒரு அபாயகரமான விஷயம்.
ம் ம்
மக்களின் வாழ்வாதாரத்தை அதிகரிப்பதற்கான சில விஷயங்களை செய்கிற பொழுது நீங்க இந்த மாதிரி கடன் வாங்கி செய்ய வேண்டிய பணிகளுக்கு குறைவா ஒதுக்கிறா போதும் நிதிகளை. பட் அந்த வாழ்வாதாரம் உயர்வதற்கான திட்டங்கள் எந்த அளவுக்கு செய்திருக்கோம் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறதா, ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறதா பாக்குறேன்.
ரைட் ரைட்.